சிதம்பரத்தின் நம்பர் 1 டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பயாலஜி மெட்டீரியலில் சீக்ரெட் பார்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 101 கொஷின் இருக்குது. இந்த லெசன் நடத்தி முடிச்சதுக்கப்புறமேட்டு 101 கொஷின் நான் வந்து ஷோ பண்ணுறேன். நீங்கள் பாஸ் பண்ணி ஒவ்வொரு கொஷினையும் டெஸ்ட் மாதிரி எழுதி பாருங்கள். அதுக்கான ஆன்சருக்கு இந்த வீடியோட லாஸ்ட்டில் இருக்குது. யாராச்சும் ஸ்ட்ரைட்டாக டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாராச்சும் முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ முதல்ல இதில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாவரங்கள் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறுறது தான் வந்து மாற்றுருன்னு சொல்கிறோம். அதை பற்றி தான் நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். அப்புறம் முக்கிய குறிப்புகள் பார்த்துட்டு வந்துடும். தாவரங்களில் இனப்பெருக்கம் பார்த்திங்கன்னா பாலின பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம் அப்படின்னு ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. பாலின பெருக்கம் அப்படின்னா இது வந்து விதைகள் மூலமாக நடக்கிறது. பாலின பெருக்கம் விதைகள் மூலமாக நடக்கிறது. பாலிலா இனப்பெருக்கம் அப்படின்னா விதைகள் இல்லாமல் வேறு வழியில் நடக்கிறது பேர் வந்து பாலிலா இனப்பெருக்கம்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இனப்பெருக்கம் அப்படின்றது என்னென்னா, தாவரங்களும் விலங்குகளும் இளம் உயிர்களை உருவாக்கி தம் எண்ணிக்கையை அதிகரிக்கிற நிகழ்ச்சி தான் வந்து இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ உயிரினங்களின் மிக முக்கியமான பண்பு வந்து இனப்பெருக்கம். ஒரு தாவரத்தில் உள்ள வேர், தண்டு, இலை போன்ற உடல் உறுப்புகள், மலர்கள், கனிகள் மற்றும் விதைகள் போன்றவை இனப்பெருக்க உறுப்புகள். சரிங்களா? ஸோ வேர், தண்டு, இலை அப்படின்றதெல்லாம் உடல் உறுப்புகள், மலர்கள், கனிகள், விதைகள் இதில் இருந்தால் இன்னொரு உயிரினங்களோ இல்லை இன்னொரு செடிகளோ தோன்றுறது. அதனால் இது பேர் வந்து இனப்பெருக்க உறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்கள், தாவரங்கள் இனப்பெருக்கத்தை பார்த்திங்கன்னா மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. எப்படின்னா உடல இனப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம், அப்புறம் பாலின இனப்பெருக்கம். அதாவது vegetative reproduction, asexual reproduction, sexual reproduction அப்படின்னு சொல்லி மூணு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. சரி, இந்த உடல இனப்பெருக்கம் அப்படின்னா என்னன்றதை பார்த்துருவோம். தாய் தாவரத்தில் உள்ள வேர், தண்டு, இலை அல்லது மொட்டு முதலான ஏதேனும் ஒரு உறுப்பிலிருந்து இளம் தாவரம் தோன்றி அது தனி தாவரமாக வளர்கிறது. இந்த இனப்பெருக்கம் நடைபெறும் போது பாலின செல்கள் இணைவதில்லை. ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதில் வந்து கேமிட்டுகள் வந்து இணையறதில்லை. எதுலன்னா உடலை இனப்பெருக்கத்தில். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒரு செடி நட்டு வைக்கணும் அப்படின்னா அந்த செடியோட ஒரு பார்ட்டை உடச்சிட்டு வந்து வச்சிங்கன்னா வந்துடும். முருங்கை மரம் வேணும் அப்படின்னா முருங்கை மரத்துக்கு விதையெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சின்ன பார்ட்டை உடச்சி கொண்டு வந்து வச்சிட்டிங்கன்னா போதும், அது வந்து வளர்ந்துடும். அதுதான் வந்து உடலை இனப்பெருக்கம்னு சொல்கிறோம். இதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி இலை உடல பெருக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இலை உடல பெருக்கம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு வகை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலை உடல பெருக்கம். சரிங்களா? இதில் வந்து ப்ரையோஃபில்லம் அப்படின்றது வந்து இலை உடல பெருக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லுவோம். அதாவது கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குது. அது வந்து ரணக்கல்லி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ப்ரையோஃபில்லமோட நம்ம சாதாரணமாக கூப்பிடுற பேர் வந்து ரணக்கல்லி. அது வந்து கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கடுத்து பாருங்கள், தண்டு இருக்கு இல்லையா, அதன் மூலமாக உடல் பெருக்கம் செய்கிறது எது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கரும்பு, சேனைக்கிழங்கு, அப்புறம் ஸ்ட்ராபெரி. இதெல்லாமே பார்த்திங்கன்னா தண்டு உடலை பெருக்கம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டில் கேட்கலாம். இது எடுத்துக்காட்டு கொடுத்து இது எந்த வகையான இனப்பெருக்கம் அப்படின்னு உங்களுக்கு கேள்விகள் வரலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள், ஒரு ஒரு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்கள், வேர் உடலை இனப்பெருக்கம் அப்படின்னு இருக்குது. அதாவது அஸ்பாரகாஸ், அப்புறமேட்டு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேர் உடல் இனப்பெருக்கம். ஸோ கிழங்குனாலே நமக்கு டக்குன்னு தண்டு உடல் இனப்பெருக்கம் அப்படின்றதுக்கு போயிடுவோம். ஆனால் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு மட்டும் பார்த்திங்கன்னா வேர் உடல் இனப்பெருக்கம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், குமிழம், அது பேர் வந்து ஃபல்ஃபிலஸ் உடலை பெருக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கு வந்து வெங்காயம் மற்றும் கற்றாழை வந்து எடுத்துக்காட்டு. அடுத்து இது மட்டும் தான் உடல் இனப்பெருக்கமானா கிடையாது. இது இல்லாமல் 2-3 மாடல் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா துண்டாதல், அதாவது ஒரு பெரிய இது இருக்கும், அது கட்டாகி இது ஒரு தனி உயிரினமாக வளர ஆரம்பிச்சிடும். இது பேர் வந்து துண்டாதல் அப்படி சொல்லுவோம். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு ஸ்பைரோகைரா. அடுத்தது பிளத்தல், ஒன்று வந்து ரெண்டாக பிரியுது. நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம், இது ஒரு அமீபா, இது ரெண்டாக பிரிஞ்சு இது ஒரு உயிரினமாகவும் இது ஒரு உயிரினமாகவும் மாறிடும் இல்லைங்களா? ஸோ அது வந்து பிளத்தல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு அமீபா. அடுத்தது மொட்டு விடுதல் அல்லது அரும்புதல், இதுக்கு வந்து ஈஸ்ட்டு. ஸோ ஈஸ்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ரெட்டில் பயன்படுத்துகிறாங்க இல்லையா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மொட்டு விடுதல் அல்லது அரும்புதல் அப்படின்ற வகையை சேர்ந்த ஒரு வகையான இனப்பெருக்கம். சரி, அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலிலா இனப்பெருக்கம், ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன், உடல் இனப்பெருக்கம் பார்த்துட்டோம். அடுத்தது பாலிலா இனப்பெருக்கம். இந்த பாலிலா இனப்பெருக்கம் அப்படின்றது ஸ்போர்கள் மூலம் நடைபெறுகிறது. முக்கியமான பாயிண்ட்டை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஸ்போர்கள் தடித்த சூரனை ஏற்படுத்தி கொண்டு ஈரமான பரப்பில் விரிந்து புதிய தாவரமாக வளர்கின்றன. பூவா தாவரங்களான பாசிகள், பிரயோபைட்டுகள், டெரிட்டோபைட்டுகள், அதாவது பெரணி செடிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா அந்த பாசி எப்படி பண்ணும், ஒரு ஈரமான பரப்பில் சின்ன சின்ன வேர்களாக விடும் இல்லையா? ஸோ அது மாதிரி வளர்றது பேர் வந்து பாலிலா இனப்பெருக்கம். இந்த பாலிலா இனப்பெருக்கம் எதன் மூலமாக நடைபெறுது அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். அதனால் ஸ்போர்கள் அப்படின்றதான் அதுக்கான பதில். அடுத்தது பாலின இனப்பெருக்கம். பாலின இனப்பெருக்கம் அப்படின்னா இதில் வந்து கேமிட்டுகள் இருக்கும், சரிங்களா? அதாவது ஆண் இன செல்கள் மற்றும் பெண் இன செல்கள், இதை வந்து நம்ம கேமிட்டுகள் சொல்கிறோம். உடல் இனப்பெருக்கத்தில் கேமிட்டுகள் இருக்காது, பாலின இனப்பெருக்கத்துலேயும் கேமிட்டுகள் இருக்காது. ஆனால் பாலின இனப்பெருக்கத்தில் என்ன இருக்கும், ஸ்போர்கள் இருக்கும். அடுத்தது பாலின இனப்பெருக்கத்தில் கேமிட்டுகள் இருக்கும், சரிங்களா? இதில் ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் புதிய ஒரு செடியவோ இல்லை புதிய ஒரு உயிரினத்தையோ உருவாக்கும், சரிங்களா? ஆண் பெண் பால் உறுப்புகள் பாலின செல்களை உருவாக்கி இனப்பெருக்கத்தில் ஈடுபடுகின்றன. பூக்கும் தாவரங்கள் இனப்பெருக்க உறுப்பு வந்து மலர், சரிங்களா? பூக்கும் தாவரத்துக்கு வந்து மலர் அப்படின்னு சொல்கிறோம். சரி, எப்படி நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல்ல மலர் வரும். மலரில் இருக்கக்கூடிய மகரந்த தூள்கள் மூலமாக மகரந்த சேர்க்கை நடக்கும். மகரந்த சேர்க்கை நடந்ததுக்கப்புறம் கருவுறுதல் நடக்கும். அதுக்கப்புறமேட்டு விதைகள் தோன்றும். விதைகள்லேருந்து இன்னொரு செடி உருவாகும். ஸோ இந்த மெத்தடில் தான் இது நடக்கும். முதல்ல மலர் அப்படின்னு என்னென்னு பார்ப்போம். மலர் அப்படின்றது மாறுபாடு அடைந்த வளர்ச்சியுடைய தண்டு தொகுப்பு ஆகும். தண்டு தான் என்னவாகுது, மலராக மாறுது. அடுத்தது இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளும் ஒரு இனப்பெருக்க உறுப்பு மலர். அடுத்தது மலர் பாலின இனப்பெருக்கத்தில் ஈடுபடுகிறது. இந்த மலரில் பார்த்திங்கன்னா 4 பாகங்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா புள்ளி வட்டம், அல்லி வட்டம், மகரந்த தாள் வட்டம், சூலக வட்டம் அப்படின்னு. சரிங்களா? ஸோ புள்ளி வட்டம் அப்படின்றது புள்ளி இதழ்களால் ஆனது, அல்லி வட்டம்ன்றது அல்லி இதழ்களால் ஆனது, மகரந்த தாள் வட்டம் அப்படின்றது மகரந்தங்களால் ஆனது, சூலக வட்டம் அப்படின்றது சூழ் இலைகளால் ஆனது. இந்த புள்ளி வட்டம் அப்படின்னு என்னென்னு பார்ப்போம். இலை போன்ற பசுமை நிறமுடைய அமைப்பு இது. இது வந்து மலரோட வெளிப்பகுதியில் இருக்கக்கூடியது. இது வந்து புள்ளி இதழ்களால் ஆனது. இதோட பணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மலரை அதன் மொட்டு பருவத்தில் பாதுகாக்கிறது. ஸோ வளரும்போது இப்படி மூடிட்டு இருக்கும் இல்லையா, அப்போதைக்கு வெளியில் தெரியுதில்ல, அதுதான் வந்து புள்ளி வட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது அல்லிவட்டம். மலரின் பெரிதாக தெரியும் பாகம் தான் இந்த அல்லிவட்டம். இது வந்து ரெண்டாவது பெரிய பாகமாகும். பல இதழ்களில் பல வண்ணங்களில் வந்து இது பல அளவுகளில் கூட காணும். பிரகாசமான வண்ணத்துடன் பூச்சிகளை கவர்ந்திருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரிங்களா? எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போ தான் ஒரு பூச்சி இது மேலே உட்காந்துட்டு இன்னொரு செடி மேலே போய் உட்காரும்போது அதில் மகரந்தத்தூள் வந்து பரவி இனப்பெருக்கம் நடக்கும். ஸோ அது இன்னொரு பார்ட்டில் வருது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். மகரந்த சேர்க்கையில் வரும். அடுத்து பாருங்கள், மகரந்த தாள் வட்டம். மகரந்த தாள் வட்டம் அப்படின்னா பல மகரந்த தாள்கள் இப்படி இப்படி குச்சி குச்சியாக இருக்கும் இல்லையா, இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய இதை என்னென்னு சொல்கிறாங்கன்னா மகரந்த தாள் வட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு மகரந்த தாளும் ஒரு காம்பு போன்ற பகுதியும் பை போன்ற பகுதியும் கொண்டிருக்கும். காம்பு போன்ற பகுதி இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் வந்து மகரந்த கம்பி. பை போன்ற இருக்கிறதுக்கு பேர் வந்து மகரந்த பை. இது மலரோட மூன்றாவது பாகம். அது மட்டும் இல்லாமல் இது மலரின் ஆண் இனப்பெருக்க பகுதியாகும். ஸோ மகரந்தத்தாள் அது எப்படி உருவாயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மகரந்த கம்பியும் மகரந்த பையும் சேர்ந்திருக்கும். அதுக்கப்புறம் அதில் என்ன இருக்கும்னா மகரந்த தூள் அது இருக்கும். அடுத்தது சூலக வட்டம். இது வந்து பெண் இனப்பெருக்க உறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து உள்ளே தான் இருக்கும், ரொம்ப ஜாக்கிரதையாக உள்ளடுக்கு ஆகும். சூழ் இலைகளால் ஆனது. ஒவ்வொரு சூலகமும் மூன்று பகுதிகளை கொண்டுள்ளது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சூலகமுடி, சூலகத்தண்டு, அப்புறமேட்டு வந்து கீழே இருக்கக்கூடிய அகன்ற பயிர்கள், அதுக்கு பேர் வந்து சூர்ப்பை. அந்த சூர்ப்பைக்குள்ளே என்ன இருக்கும்னா சூல்கள் இருக்கும். ஸோ சூலகம் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா சூலகமுடி, சூலக தண்டு, சூர்ப்பை. இதில் என்னென்ன இருக்கும்? சூல்களும் விதைகளும் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படி தான் இந்த சூலகம் உருவாக்கப்பட்டிருக்கு. மலரின் வெளிப்புறத்தில் உள்ள புள்ளிவட்டம், அல்லிவட்டம் இரண்டு அடுக்குகளும் நேரடியாக இனப்பெருக்கத்தில் பங்கெடுப்பதில்லை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புள்ளிவட்டம் வந்து பாதுகாக்கிறதுக்கும் அல்லிவட்டம் வந்து இனப்பெருக்க உறுப்புகளை பாதுகாக்கிறதுக்கும் பயன்படுது. இது வந்து மலரோட துணை பாகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்கள், மலரோட உட்புறத்தில் இருக்கக்கூடிய மகரந்த தாழ்வட்டம், சூலக வட்டம், இது ரெண்டும் தான் மலரோட முக்கியமான பாகங்கள். இதுதான் இனப்பெருக்கத்தில் பங்கேற்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மலரில் இனப்பெருக்கம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இனப்பெருக்கம் மூலமாக தான் கனிகள் மற்றும் விதைகள் தோன்றுகின்றன. சில மலரோட திரவியங்கள் பார்த்திங்கன்னா வாசனை திரவியங்கள் தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. இந்த மலரோட வகைகள் பற்றி பார்ப்போம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முழுமையான மலர் அப்படின்றது இருபால் மலர் அப்படின்னு சொல்லுவோம்.
இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புள்ளி, அல்லி, மகரந்தத்தாள், சூலக வட்டம் என 4 வட்டங்கள் காணப்பட்டால் அது முழுமையான மலர். ஒரு பொதுவான முழுமையான மலர் இரு பால் மலர்களாக இருக்கும். அதிலே வந்து ஆண் பாலுக்குரியதும் இருக்கும், பெண் பாலுக்குரியதும் இருக்கும். அடுத்தது முழுமையற்ற மலர் அப்படின்னா அது வந்து ஒரு பால் மலர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஆண் பகுதியாக இருக்கலாம், இல்லை பெண் பகுதியாக இருக்கலாம். இதில் என்னென்ன இருக்கும்னா புள்ளி, அல்லி, மகரந்தத்தாள், சூலகம் அப்படின்ற 4ல் ஏதாச்சும் ஒன்று இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா இதெல்லாம் முழுமையற்ற மலர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இது ஆண் மலராக இருக்கலாம், இல்லைன்னா பெண் மலராக கூட இருக்கலாம். அடுத்தது ஏன்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு எந்த மலர் மகரந்த தாள்களை பெற்று சூலக வட்டத்தை பெறாமல் உள்ளதோ அது ஆண் மலர். கரெக்டுங்களா? அப்போ தான் அது வந்து சேரும் அப்படின்றனால. அடுத்து பாருங்கள், எந்த மலர் சூலக வட்டத்தை கொண்டு மகரந்த தாள்கள் இல்லாமல் உள்ளதோ அது பெண் மலர். மகரந்த தாள் இருந்தால் ஆண் மலர். அடுத்தது ஆண் மலர்கள் பெண் மலர்கள் ஒரே தாவரத்தில் காணப்படின் அத்தகைய தாவரங்கள் ஓரில்ல தாவரங்கள், மோனோஷியஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது தென்னை, மக்காசோளம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மரங்கள் ஆண்களாகவும் ஒரு சில பகுதிகள் பெண்களாகவும் இருக்கும். அதனால் இது ரெண்டும் சேர்ந்து கருவுறுதல் நடந்து இன்னொரு விதைகள் தோன்றும். அதுக்கடுத்து பாருங்கள், ஆண் மலர்களும் பெண் மலர்களும் தனித்தனி தாவரங்கள் காணப்படின் அவை ஈரில்ல தாவரங்கள், டயேஷியஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு கொஷின் வரலாம், ஓரில்ல தாவரங்களை எந்த வகையில் வகைப்படுத்தலாம் அப்படின்னு. உங்களுக்கு பயாலஜி பொறுத்த வரைக்கும் கொஷின் டேரெக்டாக கேட்க மாட்டாங்க. அது எப்படி கேட்பாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க மாதிரி கேட்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து கூற்று காரணம் அந்த மாதிரி கேட்கலாம். சரிங்களா? அதனால் கண்டென்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணிக்குவாங்க முதல்ல. இதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பனை மற்றும் பப்பாளி ஆகியவை. அடுத்து பாருங்கள், சில தாவரங்களில் ஆண் மலர்கள், பெண் மலர்கள், இருபால் மலர்கள் என மூவகை மலர்களும் காணப்படுகின்றன. இது வந்து பாலிகேமஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மோனோ ஒன்று, டை ஒன்று, பாலிகேமஸ் ஒன்று. இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து மாமரம். சரிங்களா? பூக்கும் தாவரங்கள் பாலியல் இனப்பெருக்கம் இரண்டு வகையில் நடைபெறுகிறது. ஒன்று வந்து மகரந்த சேர்க்கை, இன்னொன்று கருவுறுதல். இந்த மகரந்த சேர்க்கை தான் நான் உங்களுக்கு இதுலேருந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மலரின் மகரந்த பையில் இருந்த மகரந்த தூள்கள் சூலக முடியை அடையும் நிகழ்வு. சூலக முடி பெண் பகுதி, மகரந்த தாள் இருக்கு இல்லையா, அது வந்து ஆண் பகுதி. மகரந்த தாள்கள் சூலக முடியை அடையும் நிகழ்வு வந்து மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து ரெண்டு வகையில் நடக்குது. சரிங்களா? ஒன்று வந்து செயற்கையாக நடக்குது, இன்னொன்று வந்து இயற்கையாக நடக்குது. இதில் செயற்கையாக நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செயற்கைனாலே மனிதனால் தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இப்படி செயற்கையாக மனிதனால் மகரந்த சூலக முடியை மகரந்த தூள்கள் அடையும் நிகழ்ச்சி தான் வந்து செயற்கையான மகரந்த சேர்க்கை. இயற்கையாகவே அது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காற்று, பூச்சிகள், பறவைகள், நீர் மற்றும் விலங்குகள். ஸோ இதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனி பாயிண்ட் இருக்குது. நம்ம அதை இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ண நம்ம பாருங்கள், புரியும். பல்வேறு வழிமுறைகளில் சூலக முடியை மகரந்த தூள் சென்றடையும் நிகழ்வு வந்து இயற்கை மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மகரந்த சேர்க்கை முதல்ல பார்த்திங்கன்னா ரெண்டு வகைப்படும். என்னென்னா தன் மகரந்த சேர்க்கை, அதாவது ஆட்டோகேமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மலரின் மகரந்த பையில் உள்ள மகரந்த தூள்கள் அதே மலரின் சூலகமுடியை சென்றடையும் அல்லது அதே இனத்தை சேர்ந்த மற்றொரு மலரின் சூலகமுடியை சென்றடையும் நிகழ்ச்சி தன் மகரந்த சேர்க்கை எனப்படும். இது நடக்க அதிக அளவில் மகரந்த தூள்கள் உற்பத்தியாக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கொஞ்சமாக உற்பத்தியானாலே போதும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது, அதனால் புதிய தாவரங்கள் எந்த விதமான வேறுபாடும் இருக்காது. பழைய தாவரங்கள் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கும். இது எப்படி ஆரம்பிக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேபேசி குடும்பம், அப்புறமேட்டு சொலோனெசி குடும்பம். சரிங்களா? அவரைக்காய் இருக்கு இல்லையா, அது தொற்று தக்காளி. சொலோனெசி தக்காளியோட அறிவியல் பேர் என்ன தெரியுமா? தெரிஞ்ச கீழே கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த சொலேனெசி அப்படின்றத அதை கூட ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், தக்காளியில் தன் மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூச்சிகள் தான். ஆனால் நெல்லில் மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்கு காரணம் வந்து காற்று. இது எப்படி அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், அயல் மகரந்த சேர்க்கை, அதை வந்து அல்லோகேமி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு தாவரத்தின் மகரந்த பையில் உள்ள தூள்கள் அதே இனத்தை சேர்ந்த மற்றொரு தாவரத்தின் சூலகமுடைய அடையும் நிகழ்ச்சி வந்து அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லி இவை நடக்கிறதுக்கு மகரந்த தூள்கள் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இதனால் உருவாகும் புதிய தாவரங்களில் புதிய புதிய பண்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள்லேருந்து ப்ளம்ஸ் வந்த மாதிரி, ஸ்ட்ராபெரி, அப்புறமேட்டு பூசணி விதைகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பூச்சியின் மூலம் அயல் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. சரிங்களா? அடுத்தது மகரந்த சேர்க்கையாளர்கள். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, மகரந்த சேர்க்கைக்கு எதெல்லாம் உதவுதோ அந்த வழியை வச்சு நம்ம அதை வகைகளாக பிரிப்போம்னு சொன்னோம் இல்லையா. அதில் பார்த்தீங்கன்னா பூச்சிகள் வழியாக நடந்தால் அது பேர் எண்டமோஃபிலி. எண்டமோ அப்படின்னா பூச்சி. சரிங்களா? அடுத்து காற்று வழியாக நடக்குது அப்படின்னா அது வந்து அனிமோஃபிலி. நீரின் வழியாக நடக்குதுன்னா ஹைட்ரோஃபிலி. ஹைட்ரோனா நீர், ஞாபகம் வச்சுக்கோங்க. விலங்குகள் மூலமாக நடந்தால் அது பேர் சூஃபிலி. ஸோ அந்த நாலு வகை மீண்டும் ஒரு தடவை பாருங்கள். பூச்சிகள் மூலமாக நடந்தால் எண்டோஃபிலி, அப்புறமேட்டு காற்று வழியாக நடந்தால் அனிமோஃபிலி, நீரின் வழியாக நடந்தால் ஹைட்ரோஃபிலி, விலங்குகள் வழியாக வந்தால் சூஃபிலி. ஸோ இந்த இடத்துக்கு இதுக்கு மட்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஜாக்கிரதையாக. அடுத்து பாருங்கள், கருவுறுதல். ஆண் கேமிட் மற்றும் பெண் கேமிட் இணையும் நிகழ்ச்சி தான் வந்து கருவுறுதல். ஏன்னா இந்த வந்து பாலின இனப்பெருக்கம் கேமிட்டுகள் மூலம் நடைபெறுகிறதுன்னு பார்த்தோம் இல்லையா, அதனால். சரி, கருவுறுதலுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சில கனிகளில் புள்ளி வட்டம் கனியோடு ஒட்டி நிலைத்திருக்கும். அதாவது என்னென்னா கத்திரிக்காய் மற்றும் வெண்டைக்காய். அதில் முதல்ல என்ன ஆகும்னா அல்லிகள் கீழே உதிர்கின்றன, மகரந்த தாள் வட்டமும் உதிர்கின்றன. அந்த சூலக பை இருக்குல்ல, அது அப்படியே கனியாக மாறுது. சூலகத்தண்டும் சூர்பையும் அதுக்கப்புறம் என்ன ஆகிடும், உதிர்ந்துடும். அதுக்கப்புறம் உணவை சேமித்து வைக்க சூலகம் வந்து பருத்து கனியாக மாறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது அந்த கனிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சூல்கள் இருக்கு இல்லையா, அந்த சூல்கள் தான் விதைகளாக மாறும். விதைகள்லேருந்து இன்னொரு உயிரினம் தோன்ற ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? ஸோ இந்த பாட்டு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இது வந்து பொருத்துக்களை கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்களேன், சூர்ப்பை என்னவா மாறுது அப்படின்னா கனியாக மாறுது. சூர்ப்பையோட சுவர் இருக்கு இல்லையா, அது வந்து கனியோட தோல், அதாவது இந்த பழத்தோட தோலாக மாறுது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ் இருக்குல்ல, அதுதான் வந்து விதையாக மாறுது. அதில் இருக்கக்கூடிய சூழ் வந்து விதை காம்பு அப்படின்றதா மாறுது.
அதே மாதிரி வெளி சூளுரை டெஸ்டா அப்படின்றது என்ன மாறுதுன்னா விதையோட உரையாக மாறுது. உள்ளுரை டெக்மன் அப்படின்றது அதுவும் விதை உரையாகவே மாறுது. சூழ் துளை இருக்கு இல்லையா, அது வந்து விதையோட துளையாக மாறுது. கருவுற்ற அண்டம் தான் கருவாக மாறுது. சரி, இப்போ நம்ம இனப்பெருக்கம் பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது மாற்றுருக்கள் பற்றி பார்க்கலாம். முதல்ல மாற்றுரு அப்படின்னா என்னென்னா, ஒரு சில பணிகளை வேறு ஒரு பாகங்கள் செய்கிறது மாற்றுருன்னு சொல்லுவோம். சில தாவரங்களில் தண்டு மற்றும் இலைகள் சிறப்பு பணிகளான உணவு சேமித்தல் மற்றும் கூடுதல் ஆதாரம் பாதுகாப்பு இந்த பணிகளை தவிர பிற பணிகளையும் செய்யும். சரிங்களா? அதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், மாற்றுருன்னு. இப்போ வேரின் மாற்றுரு என்னென்னு பார்ப்போம். ஸோ வேரோட வேலை அந்த செடியை பிடிச்சி வச்சுக்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். மண்ணோட இணைத்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது தான். ஆனால் அது மட்டும் செய்யாமல் என்ன பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேமிக்கிறதுக்கு பயன்படுது, உணவு சேமிக்கிறதுக்கு பயன்படுது. சரிங்களா? அதனால் இது என்ன ஆகும்னா அடிப்படையில் மாறி காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன வடிவத்தில் காணப்படுதோ அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா இதை வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். முதல்ல பாருங்கள், வேரின் மேல் பகுதி அகன்றும் அடிப்பகுதியை நோக்கி படிப்படியாக குறுகியும் கூம்பு வடிவத்தில் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு கேரட். கேரட் வந்து வேர் பகுதி தானே இல்லையா, ஆனால் அந்த இடத்துல தான் அதோட உணவை வந்து சேமித்து வச்சுருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், கதிர் வடிவம். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. வேரின் மையப்பகுதி பருத்தும் இரு முனைப்பகுதியும் படிப்படியாக குறுங்கி கதிர் போன்ற வடிவத்தில் காணப்படும். ஸோ முள்ளங்கியோடது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேற்பகுதி அகன்றும் நுனி திடீரென வால் போன்ற குறுகியும் காணப்படும். ஒரு பீட்ரூட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூடுதல் வேர்கள், அப்புறமேட்டு துணை வேர்கள், ஆதாரம் அளித்தல். இதெல்லாமே என்ன அது முதல்ல பார்த்துக்கலாம். தூண் வேர்கள் அப்படின்றது என்னென்னா பக்கத்துலலாம் வளரும் இல்லையா, இதுதான். பாருங்கள், கிடைமட்ட கிளைகளில் இருந்து தோன்றும் வேர்கள் செங்குத்தாக பூமியை நோக்கி வளர்ந்து மண்ணில் ஊன்றி தூண் போல மாதிரி தாவரங்கள் தாங்கிறது. எடுத்துக்காட்டு ஆலமரம். அடுத்தது கணுக்களிலிருந்து கொத்தான வேர்கள் தோன்றி தரையில் ஊன்றுகின்றன. இது வந்து கரும்பு மற்றும் மக்காச்சோளம். இதோட வேர் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படி கரும்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்படி சைட்லலாம் நிறையா முளைச்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி சைடில் வளர்ந்து அதை வந்து தாங்குது. இது வந்து முட்டு கொடுக்கறதுனால பேர் வந்து முட்டு வேர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்கள், பற்று வேர்கள். கணு மற்றும் கணுவிடை பகுதியிலிருந்து தோன்றும் வேர்கள். இதுதான் வந்து சாதாரணமாக இருக்கும். இப்படி ஒரு பாட்டில் இன்னொரு பாட்டு இன்னொரு பாட்டில் இன்னொரு பாட்டு இப்படி தோன்றுறது, கரெக்டுங்களா? ஸோ இது பொதுவாக கொடிகளில் வந்து சப்போர்ட்டாக இருக்கும். கொடிகள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வெற்றிலை மற்றும் மிளகு கொடி, அப்புறமேட்டு மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஸோ அதில் வந்து பற்று கொடிகள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதுதான் இது. அடுத்தது சுவாச வேர்கள்னு சொல்கிறோம். இது வந்து ஓர் சதுப்பு நிலங்களில் உள்ள தாவரங்கள் பார்த்திங்கன்னா தாவரங்கள் வந்து உப்பு நீருக்குள்ளே வந்து புதைஞ்சிருக்கும். ஆனால் வேர்கள் தலைக்கீழே வளரும், அதாவது மேல் நோக்கி வளர ஆரம்பிக்கும். இது வந்து சுவாசிக்கும் வேர்கள் இல்லைன்னா நிமிட்டோஃபோர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ பிச்சாவரத்தில் இருக்கக்கூடிய சதுப்பு நிலக்காடுகள் மற்றும் கங்கையோட கழிமுக பகுதியில் இருக்கக்கூடிய சுந்தர்பன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுவாச வேர்களை நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து பாருங்கள், குச்சி போன்ற இந்த வேர்களில் எண்ணற்ற துகள்கள் மூலம் வாயு பரிமாற்றம் நடைபெறுகிறது.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அவினிசீனியா. சரிங்களா? அவிசீனியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பேர் வந்து வெள்ளை அலையாற்றி, அலையாற்றி காடுகளில் இருக்கக்கூடிய ஒரு வகை. இது வந்து பிச்சாவரத்தில் காணப்படுது. ஸோ யாராச்சும் பிச்சாவரத்தில் இருக்குது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாராச்சும் போயிருக்கீங்கனாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது பாருங்கள், ஹாஸ்டோரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது உறிஞ்சி வேர்கள் அல்லது ஒட்டுண்ணி வேர்கள் ஓம்புயிரி தாவர திசுக்களை துளைத்து அதனுள்ள ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுகின்றன. இது வந்து ஒட்டுண்ணி தாவரம்னு சொல்லி சொல்லுவோம். கஸ்குட்டா, சரிங்களா? அம்மையார் கூந்தல் அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. இதுதான் ரொம்ப பெரிய ஒரு ஒட்டுண்ணி தாவரம். அதுக்கடுத்து பாருங்கள், தண்டின் மாற்றுருக்கள். ஒரு தண்டோட வேலை வந்து அந்த செடியை ஸ்ட்ராங்காக நிற்க வைக்கிறது, காற்றால் பாதிக்கப்படாமல் நிற்க வைக்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தண்டின் மாற்றுருக்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். முதல்ல தரைமேல் தண்டின் மாற்றுருக்கள், இலை தொழில் தண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வறண்ட நில தாவரங்களில் இலைகள் முட்களாக மாறியுள்ளன. தண்டு தட்டையாக இலை போல் மாறி இலையின் ஒளிச்சேர்க்கை பணியை செய்கின்றன. கரெக்டுங்களா? ஸோ சப்பாத்தி கள்ளி பார்த்துருப்பீங்க, அதில் இருக்கக்கூடிய இலை வந்து அந்த கூர்ப்பாக இருக்க பார்ட்டு மட்டும்தான், இதில் தண்டு தான் தட்டையாக மாறிடுது. ஸோ இலை செய்ய வேண்டிய வேலை எது செய்யுது? தண்டு செய்யுது. அதனால் இதை வந்து தண்டின் மாற்றுருவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், தரையொட்டிய தண்டின் மாற்றுருக்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓடு தண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓடு தண்டு அப்படின்னா வல்லாரைக்கீரை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதோட தண்டு பகுதி பார்த்திங்கன்னா கிடைமட்டமாக வளரும். சரிங்களா? அதனால் இது வந்து என்னென்னு சொல்கிறோம், ஓடு தண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது ஸ்டோலன், கீழ்மட்ட ஓடு தண்டு. அதாவது தண்டு தரையின் மேற்பரப்பிற்கு மேல்மட்டமாக வளரும். சரிங்களா? தரையின் மேலே தான் வளரும், ஆனால் வந்து மேல் நோக்கி வளரும். தரைக்கு கொஞ்சம் கேப் விட்டு இது தரையோட அளவிலே வளரும். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா காட்டு ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், தரைக்கீழ் ஓடு தண்டு அல்லது சக்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தரையின் மேல் வளரும் சிறிய மற்றும் நலிந்த தண்டிலிருந்து ஒரு பக்கவாட்டு கிளை மட்டும் மண்ணுக்குள் சென்று மீண்டும் மேலே வரும். சரிங்களா? இப்படி ஒரு செடி இருக்குது அப்படின்னா இதில் ஒரு பாட்டு மட்டும் அப்படி கீழே போய் அடி வழியாக போய் மறுபடியும் மேலே வரும். ஓகேவா? ஸோ இதை பேர் வந்து தரைக்கீழ் ஓடு தண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதுக்கு வந்து கிரைசாந்திமம் அப்படின்றது தான் ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்து பாருங்கள், குட்டை ஓடு தண்டு, ஆஃப்செட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய குட்டி குட்டி வேர்களாக இருக்கும். சரிங்களா? இது எல்லாமே வந்து அந்த சேர்ந்து ஒரு வேர் பகுதியை உருவாக்கும். ஆகாய தாமரை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், தரைக்கீழ் தண்டின் மாற்றுருக்கள். பொதுவாக தண்டுகள் தரைக்கு மேலே தான் வளரும். ஆனால் சில தண்டுகள் தரைக்கு கீழே வளர்ந்து உணவு சேகரிக்கும். இதை வந்து நம்ம தரைக்கீழ் தண்டுகள்னு சொல்ல போகிறோம். இந்த தண்டுகள் வந்து பருத்தும் தடித்தும் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் 4 வகை இருக்குது. சரிங்களா? எத்தனை வகை இருக்குது? 4 வகை. அதில் முதல் வகை பார்த்திங்கன்னா ரைசோம் அப்படின்னு சொல்கிறோம். இவை வந்து கணுக்களையும் கணுவிடை பகுதிகளையும் கொண்டுள்ளன. கணுக்களில் பழுப்பு நிற செதிலிலைகள் காணப்படுகின்றன. இவை 2 கோண மொட்டுக்களை பாதுகாக்கின்றன. இதை எடுத்துக்காட்டு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஞ்சி மற்றும் மஞ்சள். சரிங்களா? அடுத்து பாருங்கள், கந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா வட்ட வடிவில் இருக்கும், அடிப்பகுதியும் தட்டமாக இருக்கும். சரிங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா சேனைக்கிழங்கு மற்றும் சேப்பங்கிழங்கு. அதுக்கடுத்து பாருங்கள், இது வந்து கிழங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கோல வடிவில் உணவு சேகரித்து வைக்கும். சரிங்களா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் காணப்படும். இதில் வந்து உருளைக்கிழங்கு. ஸோ உருளைக்கிழங்குல பச்சையான ஒரு பகுதியை பார்த்துருப்பீங்க, அதாவது அது வளர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ உருளைக்கிழங்கு பச்சையான பகுதியை நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது, அது வந்து மனிதர்களுக்கு விஷமாயிடும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், சதைப்பற்றான இலைகள் உணவு சேமிக்கும் குமிழத்திலிருந்து இரண்டு வகையான இலைகளை பெற்றுள்ளன. ஒன்று வந்து சதைப்பற்றுள்ள இலை, இன்னொன்று செதில் இலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொண்டின் நுனியில் மொட்டு இருக்கும், இதில் எண்ணற்ற செதில் இலைகளால் மூடப்பட்டிருக்கும். இது எடுத்துக்காட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு மற்றும் வெங்காயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இலையின் மாற்றுருக்கள். ஸோ தண்டோடது பார்த்தோம், வேரோடது பார்த்தோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், இலையோட மாற்றுருக்கள் பண்ண போகிறோம். இலையோட முக்கியமான வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கையும் நீராவி போக்கும் தான். ஆனால் இது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக சில வேலைகள் பார்க்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல இது வந்து முட்களாக மாறிடுது. இலைகள் முட்களாக மாறுறதுனால தண்டு வந்து பசுமையாகி ஒளிச்சேர்க்கை செய்யுதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். மேலே சப்பாத்தி கல்லி. சரிங்களா? அதில் என்ன பிரச்சனைனா நீராவி போக்கை குறைக்கிறதுக்காக அதில் இருக்கக்கூடிய இலைகள்லாம் என்ன ஆகிடுதுன்னா முள் மாதிரி மாறிடுது. அடுத்து பாருங்கள், பற்று கம்பிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ கொடிகளும் இலைகளும் பார்த்திங்கன்னா கம்பிகளாக மாறி இருக்கும். இதை வந்து நம்ம பற்று கம்பிகள் சொல்கிறோம். குளோரியேசா சூப்பர்ஸா அப்படின்னு செங்காந்தல் இருக்கு இல்லையா, அந்த இது வந்து பார்த்திங்கன்னா இலையின் நுனிப்பகுதி பற்று கம்பியாகவே மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், பைசம் சட்டைவம், அதாவது பட்டாணி இருக்கு இல்லையா, இதுலேயும் பார்த்திங்கன்னா நுனி வந்து பற்று கம்பியாக மாறி இருக்குது. அடுத்தது இலை தொழில், இலை காம்பு, அப்புறம் ஃபிலோடு. சரிங்களா? அகேஷியா ஆரிகுலரி பார்மிஸ் அப்படின்ற தாவரம் வந்திருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுதுன்னா நீராவி போக்கால் நீரிழப்பு ஏற்படுறதை தடுக்கிறதுக்காக இலையோட பணியான ஒளிச்சேர்க்கையை அதோட இலை காம்பே செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அகேஷியா ஆரிகுலி பார்மிஸ் அப்படின்றது தான். அடுத்தது கொல்லிகள், அதாவது பூச்சி உண்ணும் தாவரங்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. சில இலைகள் இப்படி ஓப்பனாக இருக்கும், இதுக்குள்ளே பூச்சிகள் வந்து மாட்டினா டபக்குன்னு முடிக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இதை வந்து கொல்லிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பூச்சி உண்ணும் தாவரங்கள். இது என்ன பண்ணுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிலது குடுவை மாதிரி இருக்கும், சிலது இப்படி பட்டையாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வண்ணமான பூச்சி நிறங்கள் இருக்கும். அந்த நிறங்களால் அட்ராக்ட் ஆகிற பூச்சிகள் உள்ளே போய்டும். உள்ளே போனோன்னா அது வந்து மாட்டிக்கும். அது மட்டும் இல்லாமல் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விட் மாதிரி இருக்கும். அந்த லிக்விடில் அந்த பூச்சி ஒட்டிக்கிட்டால் அந்த பூச்சியால் தப்பிக்க முடியாது. அதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் இருக்கு இல்லையா, அது கிடைக்கிறதுக்காக அந்த செடிகள் இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நெஃபந்தஸ் அப்படின்றது தான். சரி, சில தகவல் துறைகள் பார்ப்போம். இதுக்கப்புறமேட்டு 100 பயிற்சி வினாக்கள் இருக்குது. அதனால் நான் 100 பயிற்சி வினாக்களையும் வந்து ஷோ பண்ணுறேன். நீங்கள் பாஸ் பண்ணி டெஸ்ட் எழுதி பாருங்கள்.
12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் மலர் பார்த்திங்கன்னா குறிஞ்சி மலர். இதை வந்து நீல குறிஞ்சி மலர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதனால தான் அது நிறையா இருக்குன்னா அந்த ஊருக்கு நீலகிரி அப்படின்னு பேர் வந்துச்சு. பூக்களிலே மிக பெரியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஃப்லேசியா அப்படின்றது தான். அடுத்தது மிக சிறிய மலர் வந்து உல்ஃபியா. காய்கறி தங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குங்குமப்பூ. அதோட விலைகள் அதிகமாக இருக்கிறது இல்லையா, அதனால். அடுத்து பாருங்கள், மகரந்த தூள் பற்றிய படிப்பிற்கு மகரந்தவியல் என்று பெயர். மகரந்த தூளை நீண்ட காலம் உயிர்ப்புத்தன்மையுடன் பாதுகாக்க திரவ நைட்ரஜன் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது பழங்கள் பற்றிய படிப்புக்கு வந்து போமாலஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது பாருங்கள், கருவுறாமலேயே கனி உருவாகும் நிகழ்ச்சிக்கு, ஓகேவா, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா பார்த்தீனோகார்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பூக்கள் வளர்க்கிறத பற்றி படிக்கிறது வந்து ஃப்ளோரிகல்ச்சர். சூரியகாந்தி பல மலர்களை காணப்படுறது வந்து மஞ்சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வெட்டுக்காய போன்று கிணற்றடி போன்று இருக்கு இல்லையா, அதுக்கும் வந்து மஞ்சரி அப்படின்ற இலைச்சாறு வெட்டுக்காயங்களை குணமாக்கிறதுக்கு பயன்படுது. உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக எடையுடைய விதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரட்டை தேங்காய். அதுக்கடுத்து பாருங்கள், தாவரங்களின் மிக சிறிய விதைகள் எதில் இருக்குன்னா ஆர்க்டிக் விதைகள். அடுத்தது உலகின் மிகப்பெரிய ஆலமரம் வந்து எங்கே இருக்குது? கொல்கத்தாவில் இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சு, அடையாறு. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரில. ஸோ பார்த்தவங்க வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் அந்த மரம் வந்து விழுந்துருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொற்றுத்தாவரமான மரங்களை வளரும் தொற்றுத்தாவரங்களில் உள்ள வேர்களில் உள்ள வெலமன் திசு காற்றில் ஈரப்பதத்தை உறிஞ்சி ஒளி சேர்க்கிறதுக்கு உதவும். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வாண்டா தாவரம். அடுத்து பாருங்கள், இலங்கையிலும் நம் நாட்டின் அசாம் மாநிலத்திலும் நெஃபந்தஸ், அதாவது குடுவை தாவரம் காணப்படுகிறது. இந்த நெஃபந்தஸ் என்ன பண்ணுன்னு சொன்ன இந்த பூச்சிகள்லாம் சாப்பிடும் இல்லையா, அந்த தாவரம் தான் இது. அடுத்து பாருங்கள், இலைத்தொழில் கிளை, இதுக்கு வந்து க்ளோடு அப்படின்றது தான். இது வந்து அஸ்பாரகஸ் அப்புறமேட்டு நீரியம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 11 கொஷின் இருக்குது. நான் இந்த வீடியோ அப்படியே ஷோ பண்ணுறேன், நீங்கள் ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதி பாருங்கள், வீடியோவை பாஸ் பண்ணி. தண்டின் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரம் எது? தண்டின் மூலம் நல்லா யோசிச்சு பாருங்கள், உருளை கிழங்கு. அடுத்த பேஜுக்கு போகலாம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த கூற்று மற்றும் காரணங்கள் மாதிரியான கேள்விகள் வரும், அப்புறம் பொறுத்துக்க மாதிரியான காரணங்கள் வரும் அப்படின்னு சொல்லி. இதை பாருங்கள்.
ஆண் கேமீட்டுகளும் பெண் கேமீட்டையும் இணையும் நிகழ்ச்சிக்கு பேர் வந்து கருவுறுதல் இல்லைங்களா? மகரந்த சேர்க்கையாளர் அல்லாதது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ பூச்சிகள் மூலமாகவும் நடக்கும், காற்று மூலமாக நடக்கும், பறவைகள் மூலமாக நடக்கும், சூரிய ஒளி மூலமாக நடக்காது. அதனால் கேள்வியை நல்லா பார்த்து அதை அட்டன் பண்ணுங்கள். உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக எடையுடைய விதை வந்து பார்த்திங்கன்னா இரட்டை தேங்காய். ஸோ எது எப்படி மாறுதுன்ற மாதிரியான கேள்விகளும் இருக்குது பாருங்கள். இந்த ஒட்டுண்ணி தாவரம் இருக்கு இல்லையா, இது பேர் வந்து கஸ்குட்டா. இதுக்கு வந்து அம்மையார் கூந்தல் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அதாவது பெண்களோட கூந்தல் மாதிரி இருக்குமா இது. ஸோ கூகுள் பண்ணி பாருங்கள், அப்படி தெரியுதான்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட்டில் கூட சொல்லி விடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் பார்த்துருக்கேன் நேர்லேயே. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஆன்சர் இருக்குது. ஸோ அந்த ஆன்சர் வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இதில் ஒரு 101 கொஸ்டின் இருக்குது. ஸோ ஒரு 75 அபோவ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா 75 அபோவ் வர வரைக்கும் நீங்கள் வந்து எழுதி பார்க்கணும். 80 அபோவ் ஆர் 90 அபோவ் எடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர், நீங்கள் நல்லாவே ப்ரிப்பேர் ஆகிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அப்படி இல்லைன்னா 90 அபோவ் வர வரைக்கும் திரும்பி திரும்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 101 கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா நீங்கள் வெல் அண்ட் குட். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 5 கேள்வி கண்டிப்பாக வரும். சரிங்களா? அந்த நம்பிக்கையோடு படிங்க. எல்லாருக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம். யாராச்சும் முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.